தலைமறைவாக இருந்தார் செந்தில் பாலாஜியோட தம்பி, அவர் கோர்ட்டில் ஆஜராயிருக்காரு, அவரை பார்த்தீங்களா?
நானும் அந்த வீடியோ பார்த்தேங்க. உண்மையாகவே எனக்கு அதை பார்க்கும் பொழுது சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா அவரை பார்த்தா தலைமறைவாக இருந்த மாதிரி தெரியல. 3 வேளையும் தலைவாழ இலை போட்டு நல்லா மூக்கு பிடிக்கி சாப்பிட்ட ஒரு மாதிரி இருந்தார். சும்மா தேஜஸில் கண்ணமெல்லாம் பண்ணு மாதிரி ஆகி மினு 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 மினுன்னு வந்து இறங்குறாரு. அதுவும் அவர் இறங்கி நடந்து போகிற அந்த தோரணை எப்படி இருக்குதுன்னா, அரே இந்த கோர்ட் என்ன விலை, இந்த கோர்ட் அண்ணன் வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜில் போகிறாரு. எனக்கு உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குது. 2 வருஷம் ஒரு நபரால் தலைமறைவாக இருக்க முடியுமா? இங்கே இருக்கக்கூடிய இடி உட்பட, இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை உட்பட அனைத்து அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸும் ஒரு நபரை 2 வருடமாக தலைமறைவாக இருக்கக்கூடிய அளவிற்கு விட்டு வைத்தார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது வந்து ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாக இருக்குங்க. பொதுவாக பாரதிய ஜனதா கட்சி வந்து மத்தியில் ஆட்சிக்கு வந்து 2014லேருந்து 19, 19லேருந்து 24ன்னு ஒரு 10 வருஷம் அவங்க வந்து இருந்திருக்கிறாங்க. இந்த 10 ஆண்டுகளில் நிறைய மாநிலங்களில் வந்து அவங்களுக்கு எதிராக அரசியல் நிலைப்பாடுகளில் இருந்தவர்களை தங்களுடைய கூட்டணிக்குள் கொண்டு வருவதில் அவர்கள் காட்டின அக்கறையில் ஒரு 100ல் ஒரு 20-30% கூட தங்களுக்கு எதிராக இருந்தார்கள் என்பதை தாண்டி அவர்கள் உண்மையாகவே அந்த மாநிலத்தில் ஆட்சி செய்த பொழுது என்னென்ன தவறுகள் செய்தார்கள், அவர்களை எப்படி குற்றவாளி கொண்டு நிறுத்தி அந்த கட்சி தலைவர்களுக்கு எப்படி தண்டனை வாங்கி தரலாம் என்பதில் அவர்கள் ஃபோக்கஸ் பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு ஒரு பொது ஜனமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். 10 வருஷம் ஆயிடுச்சு. 2G கேஸை இன்னும் அவங்களால எடுத்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியல. 2G கேஸில் அவ்வளவு ஆதாரங்கள் இருந்ததாக குமுறக்கூடிய நபர்கள் பர்சனலாக இன்னைக்கு வரைக்கும் என் கூட டச்சில் இருக்காங்க, என் கூட பேசிட்டு இருக்காங்க, பல ஆதாரங்களை கண்ணுக்கு முன்னாடி எடுத்து வைக்கிறாங்க. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த 2G வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஆராசாவும் கனிமொழியும் உட்பட அனைவருமே ஓகே, அவங்க எல்லோருமே வந்து தாங்கள் குற்றமற்றவர்கள் என்று சொல்வதற்கு காரணமாக இருக்கிறது என்னன்னா, மறுபடியும் இந்த விசாரணை தொடங்கப்படலை, அந்த விசாரணை என்பது நியாயமாக நடத்தி முடிக்கப்படலைங்கிறது மட்டும்தான். அதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த எத்தனையோ முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள், அது அதிமுக அமைச்சர்களாக இருக்கட்டும் அல்லது திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்களாக இருக்கட்டும், பல பேர் மேலே பெண்டிங் கேசஸ் இருக்குது, பல பேருடைய மகன்கள் மேலே வழக்குகள் இருக்குது, இடி கேசஸ் இருக்குது. இதில் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கவே முடியல. செந்தில் பாலாஜியை தவிர்த்து வேற யார் மேலேயும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு அவர்கள் கைது வரை கொண்டு செல்லப்பட்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு G square நிறுவனத்தின் மேல் நடத்தப்பட்ட ரெய்டையே எடுத்துப்போமே. ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் மேல் தொடர்ச்சியாக ரெய்டுகள் நடத்தினாங்க. ஆனால் ஜி ஸ்கொயர் நிறுவனத்துக்கு என்ன அபராதம் விதிச்சாங்களா? ஜி ஸ்கொயர் நிறுவனம் முறைகேடாக தொடங்கப்பட்ட நிறுவனமா? அல்லது ஜி ஸ்கொயர் நிறுவனம் என்பது இவர்கள் எல்லோரும் சொன்னது போல அது வந்து தமிழ்நாட்டினுடைய முதல் குடும்பம், முதல்வர் குடும்பத்தினுடைய நெருக்கமான ஒரு நிறுவனம் என்று அறியப்பட்ட காரணத்தினால அந்த நிறுவனத்துக்கு மேல் இந்த மாதிரியான நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டுச்சா, அல்லது உண்மையாகவே அதில் இந்த குடும்பத்தினுடைய இன்வால்மெண்ட் இருக்கா, இவங்களுடைய பினாமி பணத்தை தான் அவங்க ஆப்ரேட் பண்றாங்களா? இது எதுக்குமே பொதுமக்களிடம் இன்று வரை கேள்வி கிடைக்கவே இல்லை. இடி ரெய்டு நடக்குது, அங்கே அது நடக்குது, இங்கே இது நடக்குது, இங்கே போனாங்க அங்கே போனாங்க, பொட்டி பொட்டி ஆவணத்தை தூக்கிட்டு போனாங்க. இப்போ கடைசியாக KN Nehru அவர்களுடைய சகோதரர் மற்றும் அவருடைய மகன் வீடுகளில் நடந்த ரெய்டுகளில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டி நிறைய ஆவணத்தை எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொன்னாங்களே தவிர அதில் என்ன விதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது ஒரு $1 மில்லியன் கொஸ்டின்.